ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணமாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவன் நம்மை படைத்ததனுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த உலகத்திலே மனிதனை படைத்த தேவன் மனிதன் அவருடைய சாயலை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மனிதனை படைத்தார். அதிலே ஒரு சாயல்தான் பரிசுத்தம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனத்தை நாம் வாசிக்கும்போது
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
இங்கே நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நான் பரிசுத்தராய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நம்ம எல்லாம் தேவனுடைய சாயலாக படைத்தார் என்று சொன்னால் ஏதோ இந்த கைகால் சரீரம் இந்த மாதிரி அல்ல, அவர் குணத்தின் அடிப்படையிலே மனிதனை அவருடைய சாயலாக படைத்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நிறைய பேர் இயேசுவினுடைய அந்த புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இயேசுவை போல அங்கி போடுவது மற்றும் இயேசுவை போல முடி வளர்ப்பது, தாடி வைத்து கொள்வது, அவரை போல நடப்பது, இந்த மாதிரிலாம் சில செயல்களை எல்லாம் இயேசுவை போல தன்னை காட்டிக்கொள்வதற்கு செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே இயேசுவினுடைய சாயல் என்னவென்று சொன்னால் இது பரிசுத்தம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது
நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய விருப்பம், அவருடைய சித்தம் என்னவென்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நாம் பரிசுத்தமாய் உள்ள வாழ வேண்டும் என்பதுதான். அவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று நாம் இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, பரிசுத்தம் என்றால் என்ன? இந்த உலகத்தில் சுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சுத்தம் என்பது பழுது இல்லாதது, குறையில்லாதது, நேர்த்தியானது, இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் பரிசுத்தம் என்பது ஹோலினஸ் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஹோலினஸ் என்பதற்கு என்ன விளக்கம் என்று சொல்லி சொன்னால், அதாவது சரீர சுத்தமல்ல, மன சுத்தத்தை குறித்து இங்கே சொல்லியிருக்கிறது. ஒரு மனிதன் சரீரத்திலும் சுத்தமுள்ளவனாயிருக்க வேண்டும், மனதிலும் சுத்தமுள்ளவனாயிருக்க வேண்டும். அது பேர் தான் பரிசுத்தம். சுத்தம் என்று சொன்னால் ஏதோ ஒன்று மட்டும் தோற்றம், ஆள் மட்டும் சுத்தமாய், மேல் தோற்றம் மட்டும் சுத்தமாய் இருந்தால் போதாது, மனதும் சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நான் சரீரமும் மனதும் சுத்தமுள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால், அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது,
உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனந்திரும்பி குணப்படுங்கள்.
இங்கே நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி மனம் திரும்பணும் அப்படின்னு சொன்னால், பாவங்கள் மன்னிக்கப்படும்படி மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு முதல்ல பாவம் நான் செய்தேன் என்பதை ஒருவன் ஒத்துக்கொள்ளாவிட்டால் அவன் பாவ மன்னிப்பை பெற முடியாது. நான் பாவி என்று ஒத்துக்கொள்ளாவிட்டால் நான் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு உலகத்தில் மனிதர்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், வெளிப்படையான சில பாவங்களைத்தான் பாவம் என்று சொல்லுகிறார்கள். கொலை செய்வது, திருடுவது, விபச்சாரம் பண்ணுவது, யாரையாவது மோசடி செய்வது, இதெல்லாம் பாவம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனால் வேதம் பாவம் என்றால் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம், உன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்வதே பாவம், இப்படியெல்லாம் நமக்கு வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே முதலாவது நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் நான் பாவி என்பதை நான் ஒத்துக்கொள்ள வேண்டும். பாவி என்று ஒத்துக்கொண்டு இனிமேல் அந்த விதமான செயல்களிலே நான் ஈடுபட மாட்டேன் என்று சொல்லி நான் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்கிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது.
இங்கே நாம் பார்க்கிறோம், நமக்குள்ளே நாம் பாவை பாவம் இல்லை என்று சொல்வோமானால் இயேசுவை பொய்யராக்குகிறோம் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது நாம் பாவம் செய்யவில்லை என்று சொன்னால் இயேசு என்று ஒருவர் இந்த பூமிக்கு வர வேண்டிய அவசியமில்லை.
நம்மை உண்டாக்கின ஆண்டவர் முதலாவது ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி அவர் ஏதேன் தோட்டத்திலே விட்டார். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் அவர் புசிக்க வேண்டாம் என்ற கனியை புசித்து ஆதாம் மூலமாக நமக்கு பாவம் நமக்குள்ளே வந்துவிட்டது. நாம் இந்த உலகத்தில் பாவம் செய்யலை அப்படின்னு சொன்னாலும் நம்முடைய முன்னோர்களுடைய பாவங்கள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரே மனிதனாலே பாவம் வந்தபடியினாலே ஒரே மனிதனாலே பாவத்துக்கு பரிகாரமும் வந்திருக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய வாழ்க்கையிலே முதலாவது நான் மனம் திரும்ப வேண்டும், நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்படி நான் மனம் திரும்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நான் மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்னால் அது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது லூக்கா எழுதின நற்செய்தியின் உள்ளே பதினைந்தாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனம் முதல் இருபத்தி ஓராவது வசனம் வரைக்கும் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அதிலே இளையவன் தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் தன்னுடைய ஆஸ்தியை வாங்கி கொண்டு போய் அவன் துன்மார்க்கமாய் செலவு பண்ணி எல்லா ஆஸ்திகளையும் அழித்து போட்டான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அந்த ஆஸ்திகளை எல்லாம் அழித்து போட்ட பின்பு அந்த தேசத்திலே பஞ்சம் உண்டானது. அந்த பஞ்சத்திலே அவன் புசிப்பதற்கு ஒன்றுமில்லாமல் ஒரு குடியானவனிடத்திலே அவன் போய் வேலைக்கு சேர்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குடியானவன் அவனுக்கு பன்னி மேய்க்கிற வேலையை கொடுத்தான். அப்பொழுது அவன் பசியினாலே பன்னி சாப்பிடுகிற அந்த உணவை சாப்பிடுவதற்கு அவன் முயற்சி செய்கிறான். அப்பொழுது அந்த முதலாளி அவனை அந்த பன்னி மேய்க்கிற வேலைக்கும் வைத்து கொள்ளாமல் அவனை விரட்டிவிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுதுதான் அவனுக்கு புத்தி தெளிந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தி தெளிந்தவுடனே அவன் முதலாவது சொல்லுகிறான், என்னுடைய தகப்பன் வீட்டிலே கூலிக்காரருக்கு வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்கிறது, ஆனால் நானோ பசியினால் சாகிறேன் என்று சொல்லி அவன் அங்கே சொல்லுகிறான். உடனே அவனுடைய மனதிலே ஒரு தீர்மானம் எடுக்கிறான். நான் நேராக என்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போவேன், தகப்பனை பார்ப்பேன், பார்த்துவிட்டு அப்பா, உங்களுக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்துவிட்டேன், என்னுடைய பாவத்தை மன்னித்துவிட்டு என்னை மகனாக அல்ல, உம்முடைய வேலைக்காரனாக என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி கேட்பேன் என்று முதலாவது மனதிலே ஒரு உறுதிமொழி எடுத்தான். அதுக்கப்புறம் புறப்பட்டு சென்றான். புறப்பட்டு சென்ற உடனே அவங்க அப்பா தூரத்திலே பார்த்த உடனே ஓடிப்போய் அவனுடைய கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்து, மகனே, நீ மரித்து போயாய் போனாய் என்று நினைத்தேன், நீ உயிரோடு வந்திருக்கிறாய். காணாமல் போனாய் என்று சொல்லி நினைத்தேன், நீ இப்பொழுது என் கண்களுக்கு முன்பாக வந்திருக்கிறாய் என்று சொல்லி அந்த தகப்பன் மிகவும் சந்தோஷப்பட்டான். கொழுத்த எருதுகளை அடித்து அவன் விருந்து பண்ணினான். அவனுக்கு மோதிரம் அணிவித்தான், பாதரட்சை அணிவித்தான், புது வஸ்திரத்தை உடுத்துவித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நான் மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்னால், நிறைய வேளைகளிலே நாம் ஏதாவது தவறு செய்திருந்தால் மனதார நினைப்போம், ஆண்டவரே என்னை மன்னித்து விடும், இப்படிப்பட்ட தவறுகளை செய்துவிட்டோமே என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் நமக்கு நன்மை செய்ய ஆரம்பித்தவுடனே அதை அப்படியே மறந்து விடுவோம். இங்கே இளைய மகன் அப்படியே மறந்து விடவில்லை. அவன் மனதிலே தீர்மானித்து யார் இவனால் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களிடத்திலே போய் அதை அப்படியே மன்னிப்பு கேட்கிறான். நாம் மனம் திரும்புவது என்பது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் நினைப்போம் என்று சொன்னால், யாரிடத்திலே நாம் குறைவுள்ளவர்களாக காணப்பட்டோமோ அவர்களிடத்திலே போய் நேரடியாக அவரிடத்திலே பேசி அவரிடத்திலே மன்னிப்பு கேட்பதுதான் உண்மையான மனம் திரும்புதல் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே சகேயு கூட இப்படி சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் யாரிடத்திலாவது அநியாயமாய் வாங்கியிருந்தால் அதையெல்லாம் திருப்பி கொடுத்து விடுகிறேன் நாலு மடங்காக என்று சொல்லுகிறான். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் என்ன செய்ய வேண்டும்? உண்மையாகவே நான் மனம் திரும்ப வேண்டும். எப்படி மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்னால், யாரெல்லாம் நம்மால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை சந்திக்க வேண்டும், அவரிடத்திலே பேச வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுதான் பரிசுத்தமாய் வாழ்வதற்காக நாம் மனம் திரும்புகிற ஒரு வழி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்திலே இயேசுவை நான் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இயேசு என் மூலம் பரிசுத்தமுள்ளவர் என்பதை நான் மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால், நான் முதலாவது நான் மனம் திரும்ப வேண்டும். அந்த மனம் திரும்புதல் பாவம் மன்னிக்கப்படுவதற்காக உண்மையாகவே மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேட்டு சம்பந்தப்பட்டவர்களிடத்திலே சென்று நேரடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினாலே நாமும் பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். மனம் திரும்புவோம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல கர்த்தாவே வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்திலே உம்முடைய சித்தம் இந்த பூமியிலே என்னை குறித்து என்னவென்று சொன்னால், நீர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நானும் இந்த பூமியிலே பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே இந்த உலகத்திலே என்னை அனுப்பியிருக்கிறீர். ஆண்டவரே, நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்படி நான் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், அறிக்கை செய்து விட்டுவிட்டால் அவர் எல்லா அநியாயத்திலும் இருந்து நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவரே தேவரீர், நாங்கள் யாரிடத்திலெல்லாம் யாரெல்லாம் எங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாருக்கு விரோதமான பாவங்களை செய்திருக்கிறோமோ அந்த பாவங்களை எல்லாம் தயவாய் நீர் எங்களுக்கு மன்னிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை பிரதிபலிக்க, உம்முடைய சாயலாய் இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.